ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெட்ஃப்ளிக்ஸில் ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்க SikandarKaMuqaddar படம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இது தமிழ்லேயே அவைலபிளாக இருக்குது. avinashtiwary, jimmysheirgill, tamannaahbhatia இதில் மெயின் லீடாக நடிச்சிருக்காங்க. மும்பையில் ஒரு பெரிய ஜுவல்லரி எக்ஸிபிஷனில் அறுபது கோடி மதிப்புள்ள வைரங்க காணாமல் போகுது. இது போல கிரைமுகளை தீர்க்கிறதுல சாதனை படைச்ச சீஃப் இன்வெஸ்டிகேட்டர் ஜஸ்வந்தர் சிங்கை கொண்டு வராங்க. அவரோ எந்த ப்ரூஃபும் இல்லாமல் அவரோட இன்ஸ்டிங்டோட அடிப்படையில் ஒரு மூணு பேரை சந்தேகத்தின் பேரில் ரிமாண்டில் வைக்கிறாரு. அவரோட இன்ஸ்டிங்க்ட் என்றைக்குமே தப்பாக போனதில்லை. அந்த மூணு பேரில் ஒருத்தர் மங்கேஷ் தேசாய், திருடு போன நகை கடையில் முப்பது வருஷத்துக்கு மேலே வேலை செய்கிறவர். அடுத்து அவர் கூட சேல்ஸில் இருக்கிற காமினி, மூணாவது அங்கே இருக்கிற சில கடைகளுக்கு கம்ப்யூட்டர் டெக்கியாக இருக்கிற சிக்கந்தர் சர்மா. ஆனால் இந்த மூணு பேருமே அந்த திருட்டுக்கும் தனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி எந்த ஆதாரமும் கிடைக்காம ஒரு நாள் விடுதலையும் ஆறாங்க. ஆனால் இதில் சிக்கந்தரோட மொத்த வாழ்க்கையும் அந்த திருட்டு பழியினால தலைகீழாக மாறுது. ஜஸ்வீந்தரோ இந்த கேஸ்னால தன்னோட நல்ல பேரும் ஃபேமிலி லைஃபும் போனதால சிக்கந்தர் கேஸை விடாமல் ஃபாலோ பண்ணுறாரு. சிக்கந்தரும் ஜஸ்வீந்தர் கிட்ட அடி வாங்கும் போது, நீ ஒரு நாள் நான் தப்பு பண்ணலன்னு தெரிஞ்சதுன்னா ஆம்பளையா நேருக்கு நேர் பார்த்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறான். அது மாதிரியே பதினஞ்சு வருஷத்துக்கு அப்புறமா சிக்கந்தருக்கு ஜஸ்வந்தர் கிட்ட இருந்து அழைப்பு வருது. இதுக்கடுத்து நடக்கிற பல சுவாரஸ்யமான சம்பவங்கள் தான் இதோட மீதி கதை. இந்த திருடு நடக்கிறதுக்குள்ள போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் வந்து கொள்ளடிக்கு வந்தவங்களும் சுடப்படுறாங்க. அப்படி இருக்க வைரங்களை யார் எடுத்திருப்பாங்கன்ற மர்மம் நம்மளை இந்த படத்துக்குள்ள இழுக்குது. அப்படியே ஒரு ஈகோயிஸ்ட் போலீஸால வைரத்தை அடிச்சவனை கண்டுபிடிக்க முடியாம போனதால அது அப்சஷனா மாறி போய் சஸ்பெக்டை கஷ்டப்படுத்துறது, கடைசி வர சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்றதும் மெயின் ஆர்டிஸ்டுங்களோட பர்ஃபார்மன்ஸும் தான் இதில் கடைசி வரை பார்க்க வைக்கிற பாசிட்டிவ் விஷயங்க. இதுக்கு நடுவில் கதை பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னே போகும்போது தான் வேகம் குறையுது. பாஸ்ட்டுக்கும் ப்ரெசென்ட்டுக்கும் கதை சொல்லப்பட்ட விதமும் இன்னும் மந்தமாகுது. இந்த சிக்கந்தரோட சோக கதையில் படம் டிராவல் ஆகும்போது அந்த வைரத்தை யார் கொள்ளடிச்சா நமக்கு என்னென்ன ஆகிடும். ரொம்ப நேரம் கழித்து கதையில் சில திருப்பங்க வந்து அந்த இன்ட்ரெஸ்ட் போகாதபடி பார்த்துக்கிறாங்க. ஆனால் அதுவும் கொஞ்சம் ப்ரெடிக்டபிளாக தான் இருக்குது. இந்த கிளைமேக்ஸில் சிக்கந்தர் ஜஸ்வீந்தரோட உச்சக்கட்ட முதல்ல வெளிவரும்போது ஆரம்பத்தில் இந்த சஸ்பென்ஸை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஸ்ட்ரகிள் ஆகிறாங்க. அதுக்கு மேலே இந்த சாங்ஸ்னால ஏற்கனவே லென்த்தியாக இருக்கிற டியூரேஷனில் இன்னும் ஒரு ஆஃப் அன் அவர் ஸ்ட்ரெச் ஆகுது. அதை பிளேஸ் பண்ண விதமும் கதையோட ஃப்ளோவை டிஸ்ட்ராக்ட் பண்ணுற மாதிரி இருக்குது. கதையை இன்னும் சுவாரஸ்யமாக கொண்டு போகிறதுக்கான சாத்தியக்கூறுங்க இருந்தும் அதை மிஸ் பண்ணிட்டாங்க. ஜஸ்வீந்தரோட வைராக்கத்துக்கு தான் கொஞ்சமும் சலைச்சம் இல்லைன்னு சிக்கந்தரோட கேரக்டர் வரது சரியாக அமைஞ்சிருந்தாலும் பதினஞ்சு வருஷமாக ஒருத்தனை ட்ராக் பண்ணுறது, தன் ஈகோவை சாட்டிஸ்ஃபை பண்ணுறதுக்கு அவனுக்கு கஷ்டத்தை கொடுக்கறதெல்லாம் லாஜிக்கலாக சாத்தியப்படுமான்னு தெரியல. அதுவும் சில டைம்ல எண்ணங்களும் சரியாக மேட்ச் ஆகலை. தமன்னா ஒரு எமோஷனல் டெப்த்தை கொடுத்தாலும் ஒரு தப்பு பண்ணும்போது அவங்களோட கேரக்டராக இருக்க சரியாக அமைக்கலையோன்னு தெரியுது. ஓவராலாக ஆர்டிஸ்டுங்களோட பர்ஃபார்மன்ஸும் ஓப்பனிங்கும் நல்லா அமைச்சு கதையை கடைசி வரை பார்க்க வச்சதுக்கு இயக்குனர் நீரஜ் பாண்டேவை பாராட்டணும். ஆடியன்ஸ் இந்த வகையான கதைக்களத்துக்கு ஒரு கிரிப்பிங்கான thriller எதிர்பார்த்தா கொஞ்சம் ஏமாத்தமாக தான் இருக்கும். ஆனாலும் இது ஒரு டீசெண்டான வாட்சாக அமைஞ்சிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதே போல் இன்னொரு சுவாரஸ்யமான பட விமர்சனத்தோடு சந்திக்கிறேன். இந்த விமர்சனம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உடனடியாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.